Hello friends, AHIL REAL ESTATE, நான் உங்கள் அருண் பேசுங்க. AHIL REAL ESTATE மோப்ரா சிட்டியும் இணைந்து வழங்கும் மகேஸ்வரி நகர், நகர் பைவுங்க, கொண்டாநகரங்க, திருநெல்வேலி மாவட்டம். இங்கே வந்து ஒரு அப்ரூவ் பிளாட் பார்க்க வந்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து 139 பிளாட்டுங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா 85 பிளாட்டு சேல்ஸ் ஆகிட்டு இன்னும் பார்த்தா இருக்குது. பார்த்தீங்கன்னா இப்போ மொத்தத்தில் ஒரு 54 பிளாட்டு தாங்க இருக்குது. அது கமர்ஷியல் பிளாட் நம்பர் 9ல் இருந்து இருக்குங்க. இது ஒரு சென்டுக்கு மேலே 1.25 சென்டுலேருந்து 5 சென்ட் வரைக்கும் இருக்குது. சென்ட்டுக்கு வந்து 4,60,000 ரூபாங்க. இது பார்த்தீங்கன்னா 70 அடி ரோடுங்க. நம்ம காருக்கு பாருங்கள், அது 70 அடி ரோட்டில் இருக்குது. 1.25 சென்ட்டுக்கு மேலே இருக்குது. பார்ட்டி வந்து 4.60ங்க. ஃபைனல் ரேட்டு வந்து 4,60,000 ரூபா கேட்குறாப்புல. தை மாதத்துக்கு முன்னாடி வந்தீங்கன்னா கம்மியாக எடுக்கலாங்க. டேரெக்டாக நாங்கள் தான் வாங்க, நேரே உட்காருவோம், உட்காந்து பேசுவோம். நீங்கள் தை மாதத்துக்கு முன்னாடி வந்தீங்கன்னா இன்னும் கூட கம்மியாக எடுத்துருவோம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அது 33 அடி பாதை. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா 30 அடி, 30 அடி பாதைங்க. இதில் வந்து அதே மாதிரி 1.25 சென்ட்டுக்கு மேலே இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா 3,60,000 ரூபா. ஆனால் நீங்கள் லேட் பண்ணாமல் உடனே வந்தீங்கன்னா அதுலேயும் சலுகை இருக்குது. அது என்ன சலுகைங்க நீங்கள் நேரில் வந்தால் தாங்க தெரியும். வாங்க, மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா 54 பிளாட்டு தான் இருக்குது. காலம் கம்மியாக இருக்குது, தை மாதம் நடந்துக்கிட்டு இருக்குது. வாங்க உட்காருவோம், நேரில் உட்காருவோம். வாங்க, என்ன சலுகை சொல்ல. நிலத்தடி நீர் பார்த்தீங்கன்னா 20 அடியில் இருக்குது. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா பக்கத்தில் பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள் வீடு இருக்குது. எல்லாம் குடியேறிட்டாங்க. அருமையான ஏரியாங்க, தண்ணி வளமான ஏரியா. 20 அடியில் நிலத்தடி நீர் இருக்குது. புறவழிச்சாலை பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் இருக்குங்க. இப்போ வந்து நம்ம நாகர்கோவில் பைபாஸு, அதே மாதிரி மதுரை பைபாஸு, தென்காசி பைபாஸு இணைக்கக்கூடிய அளவில் புறவழிச்சாலை வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. அடிக்கல் சமீபகாலம் நாட்டப்பட்டிருக்கு. இப்போது ஸ்டாலின் வந்திருந்தாலும் அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கு. அது விரைவில் நடந்துருங்க. அந்த புறவழிச்சாலை வேலை முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா செண்டு 15 லட்ச ரூபா தாங்க. அதனால் இப்போ இந்த 1.25 செண்டு நீங்கள் நாளைக்கு 70 அடி ரோட்டில் வாங்க முடியுமானா கண்டிப்பாக முடியாது. வாங்க, இப்போ வந்தீங்கன்னா அந்த வாய்ப்பு இருக்குது. நேரே வாங்க, பார்த்து கம்மியாக தரேன். நேரே உங்களுக்கு என்ன சலுகைங்க நேரில் வந்தீங்கன்னா அது தெரியும். வாங்க, உட்காந்து பேசி கம்மியாக எடுக்கலாம். வாங்க, டேரெக்டாக தை மாதத்துக்கு முன்னாடி வந்து இடத்த வாங்கி பத்திரம் போடுங்க. மீதி பாட்டில் பத்திரப்பதிவு நடந்துகிட்டு இருக்கு. இடம் தேவைன்னா கிலோ நம்பர் கால் பண்ணிவிட்டு டேரெக்டாக வாங்க, உட்காந்து பேசி என்னோட என்ன சலுகை நேரில் வரும்போது சொல்லுவேன். நன்றி.
எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை டான்னு அமைக்கிருங்க. இதே மாதிரி நிறைய வீடியோ எங்கள் சேனலில் இருக்குது, அதை பாருங்கள்.